ஸ்கூல்ல இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு ஒரு டீச்சர் ஏதாவது சொல்லிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கு கோவமா தான் வரும். எதை செய்யாதான்னு சொல்றாங்களோ அதை தான் வேணும்னே செய்ய போவோம். ரூல்ஸை பிரேக் பண்றதுதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதே ஒரு டீச்சரை நமக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே செய்வோம், அப்படித்தானே? அவங்க செய்யாதன்னு சொன்னா செய்யவே மாட்டோம், ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காம போயிடும் அப்படின்ற காரணத்துக்காக. இதே மாதிரிதான் இஸ்லாத்தையும் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை நான் விரும்புறதன் மூலமா அதை செய்யாம இருக்கு. அல்லாஹ்வுக்கு இது பிடிக்கும் அதனால நான் செய்யறேன், அல்லாஹ்வுக்கு இது பிடிக்காது அதனால நான் செய்ய மாட்டேன். ஸோ அது எனக்கு தப்பு, நான் நரகத்துக்கு போயிடுவேன், அது எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுக்கு இது பிடிக்காதுன்னு நான் செய்ய மாட்டேன். ஏன்னா நான் அல்லாஹ்வை பயங்கரமா நேசிக்கிறேன், அல்லாஹ் என்னை அதை விட அதிகமா நேசிக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நான் அந்த நன்மைகளை செய்யும் போதும் நான் தீமையில இருந்து தடுத்து கொள்ளும் போதும் இஸ்லாம் ரொம்ப அழகான விஷயமா மாறும். அது வரையும் இஸ்லாம் பழுவானதாக இருந்திருக்கும். ஆனா எப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வருதோ இஸ்லாம் ரொம்ப ஈஸியா அழகானதாகும். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், நான் உனக்கு ஈஸியான மார்க்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன், ரொம்ப எளிமையான மார்க்கம் அப்படின்னு. அப்போ இதை நான் புரிஞ்சுக்குவோம் தான் அந்த மார்க்கம் ரொம்ப எளிமையானதாக அழகாக ஆரம்பிக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு புரிதலை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.